வணக்கம். பதினெட்டு கார்த்திகை மாதம் பதினெட்டாம் தேதி நான்கு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை. இன்றைய துலா ராசி பலன். துலா ராசியில் பிறந்தவர்களுக்கு சர்வ காரியம் ஜெயமாகும், நினைத்தது நிறைவேறும், எண்ணங்கள் ஈடேறக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமையக்கூடும். துலா ராசியில் வரக்கூடிய சர்வ காரியமும் ஜெயமாகும். தெய்வீக அருளும் தெய்வ கடாட்சமும் நிறைந்த நாள். குலதெய்வ ஆலயங்கள் முதல் அனைத்து ஆலயங்களுக்கும் சென்று வீட்டிலும் பூஜை அறையிலும் வேலை செய்யும் இடத்திலும் தீபம் ஏற்றி வழிபட சர்வ காரியம் ஜெயமாகும். இன்றைய நாள் பௌர்ணமி தீப ஏற்ற சிறந்த நாளாக இன்றைய நாள். சுபகாரியங்கள் விளக்க வேண்டும். மற்ற தெய்வ காரியங்கள் அனைத்திலும் வெற்றி பெறும் நாளாக இன்றைய நாள் அமையக்கூடும். துளாராசியில் வரக்கூடிய சித்திரை நட்சத்திரம் சர்வ காரிய ஜெயம், மன மகிழ்ச்சி, சாந்த சந்தோஷத்தை கொடுக்கும். சுவாதி மதியம் வரை பொறுமை, நிதானம், கவனத்தோடு இருக்க வேண்டும். பிறகு அனைத்திலும் நன்மை கிடைக்கும் மாலை நேரத்தில். விசாகம் மதியம் வரை சர்வ காரியம் ஜெயம், மன மகிழ்ச்சி கொடுக்கும். மாலை நேரத்தில் பொறுமை, நிதானம், கவனம் வேண்டும். அடுத்ததாக நாம் காண இருப்பது விருச்சக ராசி பலன். விருச்சக ராசியில் பிறந்தவர்களுக்கு சகலமும் சர்வமும் கைகூடி வர பொறுமை, நிதானம், கவனம், எச்சரிக்கையோடு இருப்பது, வீண் வாக்குவாதத்தை தவிர்ப்பது மிக மிக நன்று. வீண் வாக்குவாதத்தை தவிர்த்தால் எந்தவித மன உளைச்சலும் இன்றி தெய்வீக அருளால் சர்வ காரியம் ஜெயமாகும். விருச்சிக ராசியில் வரக்கூடிய விசாக நட்சத்திரம் மாலை நேரத்தில் பொறுமையோடு இருக்க வரும். அதுவரை நன்மையோடு நடக்கும். அனுசம் அனைவரிடத்திலும் நிதானத்தோடும் பக்குவத்தோடும் பழக வேண்டும். வீண் வாக்குவாதத்தால் மன உளைச்சல் ஏற்பட வாய்ப்புள்ளது. மாலை நேரத்தில் பிரகாசமான பலன் கிடைக்கும். கேட்டை நினைத்து நிறைவேறும், எண்ணங்கள் ஈடேறும், அனைத்து காரியத்திலும் ஜெயமாகும். மாலை நேரத்தில் பொறுமை, நிதானம் அவசியம் தேவை. அடுத்ததாக நம்ம காண இருப்பது தனுசு ராசி பலன். தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கு சர்வமும் ஜெயமாகும், நினைத்தது நிறைவேறும். அதே நேரம் வண்டி வாகனங்களில் பயணம் செய்யும் போது உயரமான தளங்கள், கரண்டு, நெருப்பு, கூர்மையான ஆயுதங்களை பணிபுரிவு மிகவும் எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும். பாதுகாப்பு மிக மிக முக்கியம். அதே நேரம் அனைத்து நேர வேலைகளிலும் ஆர்வம் கூடும். செய்தொழிலில் மிகவும் பிரகாசமாக இருக்கும். இந்த ஆர்வத்தினால் சில விபத்துகளை சந்திக்க நேரெல்லாம் பொறுமை, நிதானம் அவசியம் வேண்டும். மூலம் சர்வ காரிய ஜெயமாக பொறுமை, நிதானத்தோடு, பாதுகாப்போடு, பயணத்தின் மீது கவனத்தோடு இருக்க வேண்டும். மாலை நேரத்தில் பிரகாசிக்கும். பூராடம் அனைத்து விதத்திலும் நன்மை வரும். உத்திராடம் சர்வ காரிய ஜெயம், மன மகிழ்ச்சி கிடைக்கும். பூராடம் மட்டும் மாலை நேரத்தில் பாதுகாப்பு தேவை.